நம்முடைய கையில என்ன வடியணும்? ரெண்டு காரியம் நம்ம கையிலிருந்து புறப்பட்டு வர வேண்டும். ஒன்று வெள்ளை போலம், இன்னொன்று வாசனை மிகுந்த வெள்ளை போலம். ஏன் சொன்னா உங்களை தொட்டவர் அப்படிப்பட்டவர், உங்களை ரட்சித்தவர் அப்படிப்பட்டவர், உங்களை சந்தித்தவர் அப்படிப்பட்டவர், உங்களுக்கு அபிஷேகத்தை கொடுத்தவர் அப்படிப்பட்டவர். உங்க கையில நான் என்ன பார்த்திருக்கிறேன்? இயேசுவை ருசித்தவர்களுடைய கையிலே நான் வெள்ளை போலத்தை தான் பார்த்திருக்கிறேன். இயேசுவை ருசித்த கரங்கள், அந்த கையை பார்த்தாலுமே அவ்வளவு ஒரு அழகு தெரியும். அந்த கையில அவங்க அந்த விரல்ல அவ்வளவு ஒரு வாசனை வரும். அதெல்லாம் என்னங்க? கொடுக்கிறது தாங்க அது வெள்ளை போலம். வெள்ளை போலம்னா என்ன தெரியுமா? கொடுக்கிறது தான் வெள்ளை போலம். கொஞ்சம் பிசினாரித்தனம் இருக்கக்கூடாது நமக்கு. ஒரு உங்களுக்கு ஒரு டீ வாங்கி கொடுக்க கூட யோசிப்போம். வெள்ளை போலம் அடிது அவங்க கையில இருந்து. வெள்ளை போலம்னா என்ன? ரெண்டு விஷயம் இருக்கு வெள்ளை போலம். வெள்ளை போலம் ஒன்று, வாசனை மிகுந்த வெள்ளை போலம் இன்னொன்று. ரெண்டு நம்ம கையில இருந்து வரணும். எது ரெண்டு வரணும்? நீங்க யார்? நீங்க எல்லாம் சொல்லுங்க, நீங்க எல்லாம் யாரு? தெய்வத்தின் இயேசு ராஜாவினுடைய பிள்ளைகள். நீங்க ஏற்றுக்கொண்ட, அவரால் தொடப்பட்ட, ரட்சிக்கப்பட்ட என்னுடைய கரம் சாதாரணமான கரமா இருந்துச்சுன்னா ரட்சிக்கப்படாத அவங்களுக்கும் ரட்சிக்கப்பட்ட உனக்கும் வித்தியாசம் இல்லை. ரட்சம் கையில இருந்தும் வராது வெள்ளை போலம், உன் கையில இருந்தும் வரல வெள்ளை போலம். ரட்சிக்கப்படாத அவங்க கையில இருந்து வரல வெள்ளை வாசனை நிறைந்த திரவம் உங்க கையில இருந்து வரல. அப்ப கர்த்தருடைய பிள்ளைகளான்னு சொல்றதுக்கு நமக்கு எவ்வளவு பெரிய வேதனையான ஒரு காரியம் இருக்கு, எவ்வளவு பெரிய ஒரு வேதனையான ஒரு காரியம். எண்ணம் வர மாட்டேங்குது. எந்த எண்ணம் வர மாட்டேங்குது? கொடுக்கிற எண்ணமே எனக்கு வர மாட்டேங்குது. உன் கையில ஏசப்பாவை தொட்ட கை அப்படி இருக்காது. நான் யாருக்குன்னா ஜெபிச்சா அற்புதமே நடக்க மாட்டேங்குது. ஏசப்பாவை தொட்ட கை அப்படி இருக்காது. ஏசப்பா உன்னை தொட்டிருக்காரா? உன் கை கொடுக்கிற கையா மாறும். ஏசப்பா உன்னை தொட்டிருக்காரா? நீ ஜெபிச்சினா உனக்கு ஆசீர்வாதம் வரணும். இதுக்குதான் கர்த்தர் நம்மளை தொட்டிருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. சத்தமா ஒரு அல்லேலூயா. ஆண்டவரை அனுபவித்து ஆண்டவரை ருசிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க கைகள் ஆசீர்வாதமான கைகள். இந்த காலை வேளையில உங்க கைகளை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என்னுடைய கையில வெள்ளை போல வரட்டப்பா, என்னுடைய கையில வாசனை நிறைந்த வெள்ளை போல வரட்டப்பா. நான் கஞ்சத்தனமா இருக்கக்கூடாது ஆண்டவரே, கொடுக்க யோசிக்க கூடாது ஆண்டவரே.